நீரோரும் கடலுடுத்த நிலமடந்தை கெழிலொழுகும் சீராடும் வதன மனத்திகள் பரத கண்டமதில் தெக்கணமும் அதில் சிறந்த திராவிட நல் திருநாடும் தக்க சிறு பிறைநுதலும் தரித்தனரும் திலகமுமே. அத்திலக வாசனை போல் அனைத்துலகும் இன்பமுற எத்திசையும் புகழ் மணக்க இருந்தபடும் தமிழணங்கே தமிழணங்கே உன் சீரிழமை திறம் வியந்து செயல் மறந்து வாழ்த்துதுமே வாழ்த்துதுமே வாழ்த்துதுமே. ச்சே, என்ன அழகா tamil தாய் வாழ்த்து எழுதியிருக்காரு. இந்த எழுதினவருக்கு எவ்வளோ அறிவு இருந்தா இவ்வளோ அழகா எழுதியிருப்பாரு. ச்சே, படிக்கும் போதே நமக்கு அவ்வளோ அழகா இருக்கு. tamil பள்ளிக்கூடத்தில் சேர சேரன்னு இந்த அம்மா கொண்டு இங்கிலீஷ் மீடியத்தில் தான் படிக்கணும்னு கொண்டு சேர்த்துட்டு நமக்கு tamil மேலே தான் ஆர்வம் அதிகமாக இருக்கு. அண்ணன் எங்களை வந்து மேலே வந்து விழுந்து கிடக்க. ஏழு தம்பி, சாடியில சாடியில நீ என்னமோ படிக்கிறேன்னு அப்படியே ஆர்வமா வந்து எட்டி பார்த்தா டொபக்குன்னு ஒன்னு தள்ளி விட்டேன் சாடியில. ஏன் இப்படி பண்ணுத? நானே எவ்வளோ இன்ட்ரெஸ்டா உட்காந்து படிச்சுட்டு இருந்தா மேலே வந்து இப்படி விடுவியோ? எப்ப பாரு உனக்கு இதே வேலையா போச்சு. எந்தில அப்படியே ஒண்ணுமே தெரியாத மாதிரி சிரிக்காதல, எனக்கு கோபம் கோபமா வருது. இல்ல நானே எவ்வளவு அழகா tamil படிச்சுட்டு இருந்தேன், நீ tamil படிக்கிறதும் கிடையாது, இப்படி என் மேல வந்து ஏறி சுமட்டி நான் படிக்கிற முறைங்கிறது என்ன அப்படியே குப்புற தள்ளுவியா? இல்ல யாருல தம்பி உனக்கு tamil சொல்லி கொடுத்தா நல்லா அழகா பாட்டு படிக்கிறியே, என்ன பாட்டு அப்படின்னு வந்து பார்த்தா நீ tamil தாய் வாழ்த்து படிச்சுட்டு இருக்க. அதான் என்னடான்னு வந்து பார்த்தேன், அப்படியே கீழே விழுந்துட்டேன் உன் மேல. சாரில. நேற்று முருகன் கூட வீட்டுக்கு போனால அவன் பையன் தான் எனக்கு சொல்லி கொடுத்தான். சரி நம்மளும் நல்லா இருக்கே கேட்கறதுக்கு, tamil பள்ளிக்கூடத்துல தான் நல்லா சொல்லி கொடுக்குறாங்க அப்படின்னு வந்து எழுதி படிச்சுட்டு இருந்தா மேலே வந்து விழுவியால. பாரு எனக்கு கோவம் கோவமா வருது. சாரி இல்லை தம்பி, நல்லா படிச்சுட்டு இருந்தியா? அப்படியே இன்ட்ரெஸ்டா பார்த்துட்டு இருந்தேனா அப்படியே வலிக்கு மேலே விழுந்துட்டேன். இனிமே அப்படி விழ மாட்டேன், சரியா? ஓ, நீ அப்புறம் இன்னொரு தடவை வேற உழுவேரோ? இனிமே விழ மாட்டேன்னா என்னல அர்த்தம்? கோவப்படாதல்ல தம்பி, விழ மாட்டேன்னா விழ மாட்டேன்னு தான் அர்த்தம். சரி சரி, போனா போது. படிக்காம இப்படி சுத்தி தலைறி என்னத்துக்கு? உன் புக்கு அங்க கொண்டா, ஒன்னு நாலு கேள்வி கேட்கட்டும். என்னல தம்பி, நான் எல்லாம் படிச்சுட்டேன் தெரியுமா? ஆ, படிப்பேரு படிப்பேரு, நல்லா தான் பேசுறீரு. மார்க் வரட்டும், அப்புறம் தெரியும் ஐயா வண்டவாளம் தண்டவாளம்லாம். என்ன தம்பி இப்படி சொல்ற? எனக்கு படிச்ச, உனக்கு படிச்ச இல்லையால? அதெல்லாம் நான் பள்ளிக்கூடத்திலே படிச்சுட்டேனே. நான் வீட்டில் வந்தெல்லாம் படிக்க மாட்டேன், வீட்டில் tamil தான் படிப்பேன். உனக்கு tamil ரொம்ப பிடிக்குமால? ஆமா, tamil யாருக்கு தான் பிடிக்காது? tamil மொழி நம்ம தாய்மொழி. தாய்மொழி யாருக்கு தான் பிடிக்காது சொல்லு? அம்மாவை எல்லாருக்கும் பிடிக்கும்ல, அந்த மாதிரி தான் தாய்மொழியை எல்லாருக்கும் பிடிக்கும். சூப்பர்ல தம்பி, உனக்கு தமிழ்ல என்னெல்லாம் தெரியும் சொல்லு? எனக்கு திருக்குறள் தெரியும். அப்புறம் மணிமேகலை கேள்விப்பட்டிருக்கேன், ஆனால் தெரியாது. அகநானூறு, புறநானூறு, சீவக சிந்தாமணி, அப்புறம் நிறைய இருக்கு தெரியுமா? எல்லாம் படிக்கணும்னு நினச்சிட்டு இருக்கேன். சூப்பர்ல தம்பி, இது எல்லாம் அந்த பையன் உனக்கு சொல்லி கொடுத்தானா? நானே கூகுளில் அடிச்சு அன்னைக்கு பார்த்தேன் தெரியுமா? அப்பா ஃபோன் எடுத்து கூகுளில் அடிச்சு பார்த்தேன். அப்போ அதில் நிறைய இருந்துச்சு. அப்போ நானும் படிக்கணும் அப்படின்னு அப்பாட்ட புக்கு வாங்கிட்டு வர சொல்லியிருக்கேன் தெரியுமா? சூப்பர் தம்பி. திருக்குறள் எத்தனை திருக்குறள் உனக்கு தெரியும்? இப்போ 5 திருக்குறள் தெரியும். உனக்கு எத்தனை தெரியும்? எனக்கு 10 திருக்குறள் தெரியும்ல தம்பி. சூப்பர்ண்ணே. நம்ம ரெண்டு பேரும் போவோம், தினம் திருக்குறள் படிப்போம் சரியா? சரில தம்பி. சரி, அனிதா அம்மாவுக்கு ஃபோன் போட்டியா? ஃபோன் எடுத்துட்டு வா, நம்ம ரெண்டு பேரும் அனிதா அம்மாட்ட ஃபோனில் பேசுவோம். சரில தம்பி.
ஏண்டி இப்படி நடந்துக்கிற? நீ மாறவே மாட்டியா? எப்போ மாறுவ? ஐசிட்ட ஒரு மாதிரி பேசுற, என்கிட்ட ஒரு மாதிரி பேசுற. உனக்கு உங்க அம்மாவும் தங்கச்சியும் பெருசா போயிட்டாங்க, அப்படித்தானே? மனசு வலிக்குது அனிதா, சீக்கிரமா வா, இப்படியெல்லாம் நடந்துக்காத. இங்க பாரு, நம்ம குடும்பம் எவ்வளோ அழகா இருந்துச்சு. நீ ஒரு பக்கம், நான் ஒரு பக்கம், ஐசு ஒரு பக்கம், பசங்க ஒரு பக்கம்னு நினைச்சாலே மனசு ரொம்ப வலிக்கு. ஏன் இப்படியெல்லாம் பிடிவாதம் பண்ற? உன் தங்கச்சி மேல உனக்கு பாசம் இருக்கலாம், அதுக்காக ஐஸ்வர்யா மனசு வருத்தப்படும்படி அப்படி பேசுவியா? உனக்கு என்ன தேடவே செய்யாதாடி. எனக்கு தான் உன்னை தேடுது. இருக்க முடியல, தூங்க முடியல, சாப்பிட முடியல, ஆஃபீஸ் போக முடியல. எத்தனை நாள் இப்படி பிரிஞ்சு கிடக்கிறது? ஏன் இப்படி பிடிவாதம் பிடிக்கிற?
நீ சும்மா இரு ஐசு. அவ எப்பவுமே இப்படிதான் பண்ணுவா. நீ அவளுக்கு சப்போர்ட் பண்ணாத. எனக்கு கோபமும் ஆத்திரமும் வருது. அவ பிசாட்டி நம்மளை பத்தி நினைக்கிறதே கிடையாது. அங்க போய் உட்காந்துக்கிட்டா எனக்கு மட்டும் தான் அவளை தேடுது இல்ல, அப்போ அவளுக்கு என்ன தேடாது, அப்படித்தானே? ஐசு நீ இங்கே? அனிதா வந்துட்டியா? அனிதா, அனிதா இனிமே போக மாட்டேல்ல?
என்னதான் என்ன ரொம்ப தேடினீங்களா?
பின்ன தேட மாட்டோம், நீ தான் எங்க யாரையும் தேடுறதில்ல. என்ன அனிதா வந்துட்டல்ல, இனிமே போக மாட்டல்ல?
ஆமா அனிதா, இனிமே நீ அங்க போக வேண்டாம், இங்கேயே இரு. இங்க பாரு, நான் அவர்கிட்ட தானே பேசிக்கிட்டு இருக்கேன். உனக்கு எதுக்கு இந்த வேலை? மரியாதையா உள்ள போ. நம்ம ரெண்டு பேத்துக்குள்ள ஆயிரம் இருக்கும். இவ எதுக்கு மூக்க நுழைக்கிறா? நான் உங்ககிட்ட தானே பேசிக்கிட்டு இருக்கேன், இவளுக்கு எடுத்த வேலை.
ஏன் அனிதா இப்படியெல்லாம் பேசுற? அவ பாவம் அனிதா, அவ எவ்வளவு ஆசையா உன்னை பார்க்க வந்தா, நீ இப்படி மூஞ்சில அடிக்கிற மாதிரி விரட்டி விடுற.
ஏங்க எனக்கு தெரியும், உங்க வேலையை பாருங்க. பசங்களை எங்க எல்லாரையும் வைக்கிற இடத்துல வச்சிருக்கணும். ஆரம்பத்திலே அதை செய்யாம விட்டேன்ல, அதான் என் தப்பு.
என்னாச்சு அனிதா? ஏன் அனிதா இப்படி இருக்க? ஐஸ்வர்யா பாவம், அவளை ஏன் இப்படி சுருக்கு சுருக்குன்னு ஏதாவது குத்துற மாதிரியே பேசிட்டு இருக்க?
ஏங்க இப்ப நான் வந்ததுல உங்களுக்கு சந்தோஷமா இல்ல கோபமா? எதுக்காக இப்படி பேசுறீங்க? நான் வந்த உடனே எதையாவது பேசணும்னு பேசாதீங்க, சும்மா இருங்க.
என்னால உன்னை புரிஞ்சிக்கவே முடியல அனிதா. நீ என்ன பண்றன்னு உனக்கே தெரிய மாட்டேக்கு. உன்னை தேடி தேடி வர்றவங்களையும் உன்னை பிடிச்சவங்களையும் நீ ஓட ஓட விரட்டுற. உனக்கு பிடிக்காதவங்கள உன்னை பிடிக்காதவங்களெல்லாம் தூக்கி வச்சு ஆடுற. நீ கொஞ்ச நாளா பண்ற எதுவுமே சரியில்லை.
ஏங்க நீங்க தான் உலகமே புரியாம இருக்கீங்க. எனக்கு எல்லாம் புரியும். சும்மா தேவையில்லாம ஏதாவது பேசாதீங்க. பேசாம வேலையை பாருங்க. பசங்களை எங்கன்னு கேட்டேன். அருணே, அஸ்வின். அனிதாம்மா நீ வந்துட்டியா? நான் இப்பதான் நினைச்சிட்டு இருந்தேன், என்னடா அனிதாம்மா வரவே இல்லையே, எங்க போனா அப்படின்னு. அதுக்குள்ளேயும் முன்னாடி வந்து நிக்கிற. அருணே இங்க வந்து பாருடா, அம்மா வந்திருக்கு. அஸ்வினே என் செல்லக்குட்டி, எப்படிடா இருக்க? அம்மா என்னம்மா நீ பேசாம போய் உட்காந்துக்கிட்ட, எனக்கு உன்னை எப்படி தோணுச்சு தெரியுமா? ஏம்மா அப்படி பண்ற? டேய் அண்ணா, சின்ன பையன் மாதிரி அழாத. அம்மா பாவம்டா, ஏதா வேலை இருந்தனால தானே போயிருக்கு, அதுக்கு எப்படி அழுவாங்க? அழாதடா. சரியில்ல தம்பி, நான் அழக்கூடாதுன்னு நினைக்கிறேன், ஆனா அழுகழுகையா வருது. அழாதடா, தம்பி மாதிரி சமத்தா இருக்கணும். நீ என்ன இன்னும் சின்ன பிள்ளையா? ஆமா, எங்க உங்களை விட்டுட்டு போறேன்? எங்கேயும் போக மாட்டேன். சரிம்மா. என்ன பண்ணி உடம்புல அப்படியே பின்னாடி நின்னு முறைச்சி முறைச்சி பார்த்துட்டு இருக்க. எங்க அம்மா வந்துல உனக்கு ஹாப்பியே இல்லையா? ஏன் அப்படி பாக்குற?
டேய், நீ ஒருத்தனே போதும். அவ சும்மையே ஏதாவது ஒரு காரணம் கிடைச்சா அதை வச்சுக்கிட்டு மல்லுக்கு நிப்பா. நீ அதுக்கு மேல போட்டா கொடுக்குற.
அவ சொல்றதுல என்ன தப்பு இருக்கு? உங்களுக்கு என்னமோ சந்தோஷமே இல்லாத மாதிரிலாம் இருக்கியே, என்ன விஷயம்?
ஆமா தாயே, ஒன்றும் இல்லை. நீ ஏன் போன, இப்ப நீ ஏன் வந்த? ஏதாவது காரணம் வச்சுக்கிட்டு என்கிட்ட மல்லுக்கு நிக்காத.
நான் ஒன்றும் மலுக்கு நிக்கல, போதுமா? சரி வாங்க.
என்னாச்சுப்பா? அம்மா ஒண்ணு ஏதாவது யோசிச்சா என்னத்துக்கு இப்படி உம்முன்னு இருக்கிற?
இல்லடா, அதெல்லாம் ஒன்றும் இல்லை.
அதான் நான் கொஞ்சம் அம்மா வீட்டு வரைக்கும் போயிட்டு வரேன் தான்.
என்னாச்சுமா? அம்மா இப்போதான் வந்திருக்கு, நீ உடனே ஆச்சி வீட்டுக்கு போறாங்கிற. உங்க ரெண்டு பேருக்கும் வேற வேலையே இல்லையா? ரெண்டு பேரும் இங்க இருக்கவே மாட்டீங்களோ? நல்லா கேளுண்ணே. இப்போதான் அனிதா அம்மாவே வந்திருக்கு, அதை கொடியும் இவ அங்க போறாங்கடா.
அதெல்லாம் ஒன்றும் இல்லை செல்லக்குட்டி, நேத்தே ஆச்சி வர சொல்லியிருந்தாங்க. நான் எப்படிடா உங்களை விட்டுட்டு போகிறதுன்ட்டு இருந்தேன். இப்போதான் அனிதாம்மா வந்துட்டாள, அவள் உங்களை நல்லா பார்த்துக்குவா. அதுக்குள்ளேயும் அம்மா அங்கே போயிட்டு வந்துடலான்னு தான் கிளம்புறேன்.
அப்போ நான் வர வேண்டாமா?
அதான் அனிதாம்மா வந்திருக்காங்கல்ல, நீ இரு, அம்மா போயிட்டு வந்துடுறேன்.
சரி வாணே, அப்போ நம்ம போய் விளையாடுவோம். சீக்கிரமா வந்துரு, சரியா?
சரிடா.
என்ன ஐசு, அவ சொன்னதை மனசுல ஏதாவது நினைச்சுக்கிட்டியா? அவ ஒரு லூசு, ஏதோ கோவத்துல பேசுறான்னு நினைக்கிறேன். நீ அதெல்லாம் பெருசுப்படுத்தாத.
ஐயோ அத்தான், அப்படிலாம் எதுவும் இல்லை. அவ இன்னைக்கா பேசுகிறா? எப்பவுமே பட்டு பட்டுன்னு தான் பேசுகிறா. நான் அதெல்லாம் பெருசுப்படுத்தலை தான். இல்லை, நீங்கள் ரெண்டு பேரும் பேசிகிட்டு இருக்கும்போது நான் தான் வந்திருக்க கூடாது, அது என்னோட தப்பு தான். அவ வந்திருக்காளேன்னு ஆர்வத்தில் வந்துட்டேன், அதான் அவளுக்கு கோபம், வேற எதுவும் இல்லை. நீங்கள் பேசிட்டு இருங்க, நான் அம்மா வீட்டு வரைக்கும் போயிட்டு வந்துடுறேன்.
நீ எவ்வளவு பக்குவமா புரிஞ்சுக்கிற. ஆனா இவ ஏன் தான் இப்படி பண்றாளோ, எனக்கு என்ன பண்றதுன்னே தெரியல. சரி ஐசு, நீ போயிட்டு வா, நான் அவட்ட என்ன ஏதுன்னு விசாரிக்கிறேன்.
சரிங்க தான், கோவப்படாதீங்க. எதை பேசினாலும் நிதானமாக பேசுங்க.
நான் பாத்துக்கிறேம்மா, நீ போயிட்டு வா.
சரிங்க தான்.
என்ன ஐசு, எங்க போயிட்டு வர? ஏன் முகமெல்லாம் இப்படி சம்பந்த மாதிரி இருக்கு?
அதெல்லாம் ஒன்றும் இல்லைக்கா. நீங்கள் எங்கே போயிட்டு வரீங்க? இவங்க யாரு? உங்களை மாதிரியே இருக்காங்க.
அதை ஏமா கேக்குற? அவ என் தங்கச்சி கோயில்பட்டியில இருந்தா. அவ வீட்டுக்கு போயிருந்தேன். அவளுக்கு உடம்பு சரியில்லாம இருந்துச்சு. சரி ஒரு வாரம் இங்க வந்து இரு, எல்லாம் சரியாயிரும்னு கூட்டிட்டு வரேன்.
ஓ அப்படியா, சரி சரி.
ஓ முகமே சரியில்லையே, என்னாச்சு? எதுவும் பிரச்சனையா? அனிதா என்ன மறுபடியும் எதுவும் வம்பு பண்றாளா என்ன?
அதெல்லாம் ஒன்றும் இல்லைக்கா. இத்தனை நாளும் அம்மா வீட்டுக்கு போயிருந்தா, இன்னைக்கு தான் வந்தா. வந்ததும் வராதம்மா என்னமோ அவளுக்கு என்னை கண்டாலே பிடிக்கல. சரி, எதுக்கு அங்கே இருந்து ஏதாவது மன வருத்தத்தில் ஒருத்தருக்கு ஒருத்தர் மாறி மாறி பேச வேண்டியது வரும், அதனால அம்மா வீட்டு வரைக்கும் போயிட்டு வருவோம்னு சொல்லிட்டு இங்கே அக்கா வந்துட்டேன்.
பைத்தியக்காரி பைத்தியக்காரி, அவளுக்கு என்ன கிறுக்கா பிடிச்சிருக்கு? எப்ப பார்த்தாலும் ஏதாவது ஒண்ணு உன்கிட்ட வம்பளக்கிறதே வேலையா போச்சு. வந்தானா சும்மா இருக்க மாட்டா. எதுக்கு அவ அம்மா வீட்டுக்கு போகணும்? அவ அம்மா என்னமோ இவளை தூக்கி வச்சு தாளாட்டின மாதிரில இந்த வரத்து வர்றா.
என்ன நடக்குன்னு எனக்கே தெரிய மாட்டேங்குக்கா. ஏதோ ஒரு குழப்பத்தில் இருக்கிற மாதிரியே இருக்கு. இந்த வீட்டில் நிம்மதியே இல்லாமல் போச்சு. எனக்கு என்ன செய்யறதுனே தெரியல. மனசு சங்கடமா இருக்கு. என்னமோ அந்த பசங்க இருக்கிறதுனால நேரம் போறதே தெரிய மாட்டேக்கு. நிம்மதியா இருக்கு. அனிதாக்கு என்ன ஆச்சு, என்ன நடக்குது, எனக்கு எதையுமே புரிய மாட்டேக்கு. மனக்குழப்பத்திலே இருக்க வேண்டியதா இருக்கு.
சரிம்மா, கவலைப்படாத, எல்லாம் சரியாயிரும். அம்மா வீட்டுக்கு தானே போற, வா போவோம்.
ஆமாக்கா, இந்த அக்கா பேர் என்னது?
இவ பேரு கல்பனா. ஏடி கல்பனா, நான் சொல்லியிருக்கேன்ல எங்க வீட்டுக்கு எதிர்த்த வீட்டுல ஐஸ்வர்யான்னு, அவதான் இவ. ஏதாவது பேசு, கள்ள முழுங்கின மாதிரி பார்த்துட்டு இருக்க.
ஆமாக்கா, என்ன பேச சொல்ற? அந்த அக்கா இப்பதானே புதுசா வந்திருக்காங்க, அதான் என்ன பேசுறேன்னு தெரியாம முழிக்கிறாங்க. நான் வீட்டுக்கு வந்து உங்களை பார்க்குறேன்க்கா, உடம்ப பார்த்துக்கோங்க. சரிம்மா.
உனக்கே 1008 பிரச்சனை, இதுல அவளை உடம்ப பார்த்துக்கோன்னு நீ சொல்ற. என்ன செய்ய, தலை வலிக்குது நினைச்சாலே. வீட்டுக்கு வா, காஃபி போட்டு தரேன்.
ஐயோ அக்கா, அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம். சாயங்காலமாக வரேன். எனக்கு கொஞ்ச நேரம் அம்மாட்டையும் அண்ணிட்டையும் பேசிட்டு இருந்தா மனசு சரியாயிரும்.
சரிம்மா, கவலைப்படாத, வா போவோம்.
சரிக்கா.
பாவம் அந்த பிள்ளை, இருக்கிற பிரச்சனை காணானே இது வேற. இந்த அனிதாக்கு கிறுக்கு தான் பிடிச்சிருக்க என்னமோ. இவை மட்டும் என் கையில மாட்டட்டும், அப்புறம் இருக்கு அவளுக்கு. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க?
ஹாய் ரேவதி அக்கா, எப்படி இருக்கீங்க? ஃபர்ஸ்ட் கமெண்ட் சூப்பர்னு சொல்லி கமெண்ட் பண்ணியிருக்கீங்க. Thank you so much அக்கா. ஹாய் ரேவதி அக்கா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஹாய் ஜெயாரமணி அக்கா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஹாய், உங்கள் வீடியோக்கு நான் வெயிட்டிங்னு கமெண்ட் பண்ணியிருக்கீங்க. Thank you so much அக்கா. ஹாய் ஜெயரமணி அக்கா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்கள் எல்லாரும் நல்லா இருக்கோம். Thank you so much அக்கா. ஹாய் நேசமணி அக்கா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நைஸ் ஸ்டோரி, சூப்பர் சிஸ்டர்னு கமெண்ட் பண்ணியிருக்கீங்க. Thank you so much அக்கா.
ஹாய் மாசிலா, எப்படிமா இருக்க? நல்லா இருக்கியாமா? Hi sister, hi Aishwarya, hi Anitha, hi Ashwin, hi Arun. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் நல்லா இருக்கேன். நீங்க எல்லாரும் எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா? பார்த்து பத்திரமா இருங்க, எல்லாரும் சேஃப்டியா இருங்க. இன்னைக்கு வீடியோ ரொம்ப ரொம்ப அருமையா இருக்கு. அஸ்வின் தங்கம், அருண் தங்கம், சூப்பரா சூப்பர். என்ன பண்றது, இந்த அனிதாவுக்கு இதே வேலையா போச்சு. ஐஸ்வர்யா மூஞ்சில் அடிச்ச மாதிரி பேசுறத அனிதா கொஞ்சம் பேச்சை குறைச்சு கொள்ளுங்கள். பாவமெல்லாம் ஐஸ்வர்யா, வருத்தப்படாதீங்க. எப்படியாவது உங்களை சண்டை போட்டு கோவப்படுத்தினாலும் சம்மதிப்பீங்க. நீங்களா அத்தானுக்கு எப்படியாவது உங்க தங்கச்சியை கல்யாணம் பண்ணி வச்சுட்டா நம்ம லைஃப் நல்லா இருக்கும்னு நினைக்கிறாங்க அனிதா. சரி பரவாயில்ல, உங்க ரெண்டு பேரும் சேஃப்டியா தானே பார்த்து அனிதா, ஒன்றும் பிரச்சனை இல்லை. எது நடக்கணுமோ இருக்காது, நல்லபடியா நடக்கும். Aishwarya don't worry, be happy. Ashwin Arun தங்க குட்டிகளா பட்டு குட்டிகளா சித்தியை பத்திரமா பார்த்துக்கோங்க. சித்தி கூட சேர்ந்து விளையாடுங்க. இந்த மாசத்துல அம்மாவும் வர்றவங்க கூட சேர்ந்து விளையாடுறேன். I love you தங்கங்களா, I love you பட்டு குட்டிகளா, I love you செல்ல குட்டிகளா. என்னோட செல்ல குட்டி, புஜ்ஜி குட்டி, அம்மா குட்டி, மயில் குட்டி, ரயில் குட்டி, குயில் குட்டி, எல்லா குட்டிகளும் என்னோட செல்ல குட்டி. Ashwin Arun I love you, love you, love you. Aishwarya Arun Ashwin I love you. எல்லாருக்கும் நன்றின்னு சொல்லி நிறைய ஹார்ட் போட்டிருக்கேன். Thank you so மச்மா. உடம்ப பார்த்துக்கோமா. I love you so மச்மா.
Hi மசாலாக்கா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்கள் எல்லாரும் நல்லா இருக்கோம். I love you so much அக்கா. உங்கள் கமெண்ட்டை பார்த்து ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. I love you so much அக்கா. ஹாய் மசாலாக்கா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்கள் எல்லாரும் நல்லா இருக்கோம். நீங்கள் எப்படி இருக்கீங்க? வேலையெல்லாம் எப்படி போகுது? I love you so much அக்கா.
ஹாய் மாஸ்லம்மா, எப்படி இருக்கீங்க? பட்டுக்குட்டி எப்படி இருக்குது? நாங்க எல்லாரும் ஹாப்பியா இருக்கிறோம். நாங்க எல்லாரும் நல்லா இருக்கிறோம். I love you so much அம்மா. ஹாய் என் பட்டுக்குட்டி, செல்லக்குட்டி, புஜ்ஜுக்குட்டி, ராயலக்குட்டி எப்படி இருக்குது? நான் நல்லா இருக்கிறேன். I love you so much அம்மா. நீங்க எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா? I love you அம்மா.
ஹாய் லட்சுமி அக்கா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஹாய் ஐசக்கா, அனிதாக்கா, அண்ணா, ஹாய் குட்டீஸ். அனிதாக்கா ரெண்டு பேருக்கும் சரி ஹேர் ஸ்டைல் சூப்பர். அருண் செல்லம், அஸ்வின் செல்லம், I love you so much. Uma Uma ஐசக்கா feel பண்ணாதீங்க, எல்லாம் சீக்கிரம் சரியாயிடும் அப்படின்னு கமெண்ட் பண்ணியிருக்கீங்க. Thank you so much அக்கா. நீங்கள் எப்படி இருக்கீங்க? நாங்கள் எல்லாரும் நல்லா இருக்கோம். Thank you அக்கா.
ஹாய் லட்சுமி அக்கா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்கள் எல்லாரும் நல்லா இருக்கோம். I love you so much அக்கா. ஹாய் லட்சுமி அக்கா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்கள் எல்லாரும் நல்லா இருக்கோம். நீங்கள் எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா? I love you so much அக்கா.
ஹாய் லட்சுமி அம்மா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்க எல்லாரும் நல்லா இருக்கோம். I love you so much அம்மா. ஹாய் லட்சுமி அம்மா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்க எல்லாரும் நல்லா இருக்கோம். I love you அம்மா.
ஹாய் பிரசாந்த், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஹாய்ன்னு சொல்லி கமெண்ட் பண்ணியிருக்கீங்க. Thank you so much. Hi Prashanth, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஹாய்ன்னு சொல்லி கமெண்ட் பண்ணியிருக்கீங்க. Thank you so much.
Hi Prashanth அண்ணா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்க எல்லாரும் நல்லா இருக்கோம். I love you அண்ணா.
ஹாய் காயத்ரி, எப்படிமா இருக்க? நல்லா இருக்கியம்மா? கியூட் தங்க பிள்ளைகளுக்கு உமா உமா வீடியோ சூப்பர்னு கமெண்ட் பண்ணியிருக்கேன். Thank you so மச்மா.
என்ன காயத்ரி அக்கா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்கள் எல்லாரும் நல்லா இருக்கோம். வீடியோ நல்லா இருந்துச்சா? Thank you அக்கா. ஹாய் காயுக்கா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்கள் எல்லாரும் நல்லா இருக்கோம். Thank you so much அக்கா.
ஹாய் காயுமா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்க எல்லாரும் நல்லா இருக்கோம். Thank you அம்மா. ஹாய் காயுமா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்க எல்லாரும் நல்லா இருக்கோம். I love you so much அம்மா.
ஹாய் ஹஜிகா, எப்படிமா இருக்க? நல்லா இருக்கியாம்மா? ஹாய் அனிதாக்கா, ஹாய் ஐஸ்வர்யாக்கா, அஸ்வின் அருண் செல்லம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? மாமா எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அவங்க எல்லாரும் நடிப்பாங்க. அனிதாக்கா, ஐஸ்வர்யாக்கா, அனிதாக்கா இந்த பிரச்சனையில ரெண்டு பேரும் சண்டை போடாதீங்க. அனிதாக்கா அவள் மண்டையில 3 2 கொட்டு கொட்டுங்க, அப்பதான் அவ திருந்தி வருவா. மாமா என்ன பண்ணுறீங்க? சாப்பிட்டீங்களா? அனிதாக்காவும் ஐஸ்வர்யாக்காவும் என்ன சாப்பாடு தந்தாங்க? உடம்பு சரியில்லைன்னு சொன்னீங்களே, இப்ப பரவாயில்லையா? மாமா ரெண்டு பேரையும் பாத்துக்கோங்க. I love you so much மாமா. மாமா உனக்கு ஒரு தூது விட்டேன் அந்த மேக காத்து வழியா, வந்துச்சா வந்துச்சா சொல்லு சொல்லு சாங் சூப்பர்மா. நான் நல்லா இருக்கேன், நீ எப்படி இருக்க? அனிதாக்கு தான் உடம்பு சரியில்லை, இப்போ நான் எல்லாருக்கும் பரவாயில்ல, நல்லா இருக்கிறோம். I love you so மச்மா. நீ எப்படி இருக்க? சாப்பிட்டியா?
ஹாய் ஹஜி காக்கா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்கள் எல்லாரும் நல்லா இருக்கோம். மாமாக்கு சூப்பர் சூப்பராக பாட்டு பாடுறீங்க. உடம்பு சரியில்லைனாலும் மாமாவை பார்க்காம இருக்க முடியலன்னு கமெண்ட் பண்ணியிருக்கீங்க. மாமாவை அம்புட்டு தேடுதா, கூட கூட்டி கொண்டு வச்சுக்கோங்க. சரியான ஊம குசும்பு பிடிச்சவர். நீங்கள் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? பசங்களாம் எப்படி இருக்காங்க? நல்லா இருக்காங்களா? I love you so much அக்கா. ஆட்டுக்குட்டி எப்படி இருக்கு கேட்டுதான் சொல்லுங்கள். ஹாய் ஹஜி காக்கா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? உடம்பு எப்படி இருக்கு? நார்மல் ஆயிட்டா? உடம்பு பார்த்துக்கோங்க. நாங்கள் எல்லாரும் நல்லா இருக்கோம்க்கா. I love you so much அக்கா.
ஹாய் ஹஜிகாமா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்க எல்லாரும் நல்லா இருக்கோம். உங்களுக்கு உடம்பு சரியிட்டா நல்லா ரெஸ்ட் எடுங்க. I love you so much அம்மா. ஹஜிகாமா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்க எல்லாரும் நல்லா இருக்கோம். ஆட்டுக்குட்டி எப்படி இருக்கு கேட்டுதான் சொல்லுங்க. ஆட்டுக்குட்டியை நல்லா பார்த்துக்கோங்க, சரியா? I love you அம்மா.
ஹாய் சங்கீதா, எப்படிமா இருக்க? நல்லா இருக்கியாமா? டுடே எபிசோட் சூப்பர் அக்கா. ஐஸ்வர்யா அக்கா, அனிதா அக்கா சூப்பரா பேசுறாங்க. அருண் செல்லம், அஸ்வின் செல்லம், ஐஸ்வர்யா அக்காவோட தங்கச்சி எல்லாரும் சூப்பரா பேசுறாங்க. அருண் செல்லம், அஸ்வின் செல்லம், I love you so much. Uma, Aravind மாமா, அனிதா அக்கா, ஐஸ்வர்யா அக்கா, I love you so much. Uma Uma Uma. Hi Aishwarya அம்மா, அனிதாம்மா, அப்பா, அருண் தம்பி, அஸ்வின் தம்பி, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? I love you so much both of you. Uma Uma. எல்லாரும் ட்ரெஸ் சூப்பர். இப்போ ஹெல்த் ஓகேவா? ஹாய் அருண் செல்லம், அஸ்வின் செல்லம், I love you so much. My son செல்ல பிள்ளைகளா, பிரகாஷ் அப்பா, இங்க எல்லாரும் ஃபைன் my family அப்படின்னு சொல்லி ஹார்ட் போட்டுருக்கீங்க. Thank you so much.
என்ன சங்கீதாக்கா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? பிரகாஷ் அண்ணா எப்படி இருக்காங்க? சூர்யா எப்படிமா இருக்க? நல்லா இருக்கியா? படிப்பெல்லாம் எப்படிமா போகுது? லீவ் விட்டாங்களா? I love you so much செல்லம். ஹாய் சங்கீதாக்கா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஹாய் சூர்யா, எப்படிமா இருக்க? ஹாய் அண்ணா, எப்படி இருக்கீங்க? சூர்யா செல்லம், வெயில் ரொம்ப இருக்குமே, வெளியே எங்கேயும் போகாதீங்க. எப்படி இருக்கீங்க? லீவ் விட்டாச்சா? I love you so much செல்லம்.
ஹாய் சங்கீதாம்மா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்க எல்லாரும் நல்லா இருக்கோம். நீங்க எப்படி இருக்கீங்க? I love you so much அம்மா. ஹாய் சூர்யா அண்ணா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஹாய் பிரகாஷ் அப்பா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? I love you அப்பா. ஹாய் சூர்யா அண்ணா, எப்படி இருக்கீங்க? ஹாய் சங்கீதாம்மா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நல்லா ரெஸ்ட் எடுங்க, வெளியில எங்கேயும் போகாதீங்க, உடம்ப பார்த்துக்கோங்க. I love you so much அம்மா. பிரகாஷ் அப்பா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? I love you அப்பா.
Hi cook with Meena, very nice அப்படின்னு கமெண்ட் பண்ணியிருக்கீங்க. Thank you so much.
Hi Yazhini, எப்படிமா இருக்க? நல்லா இருக்கியாம்மா? ஹாய் ஐசு, அத்தான், அனி, அஸ்வின் எல்லாரும் நலமா இருக்கீங்களா? நான் இன்னும் மலேசியாவில் தான் இருக்கேன். முழுமையாக வீடியோ பார்க்க நேரம் கிடைப்பதில்லை, மன்னிக்கவும். உங்க எல்லாரையும் ரொம்ப ரொம்ப மிஸ் பண்றேன். I love you Uma Uma சொல்லி நிறைய ஹார்ட் போட்டிருக்கேன். Thank you so மச்மா. திருவிழாக்கு போனா நல்லா என்ஜாய் பண்றதை விட்டுட்டு வீடியோ பார்த்து கமெண்ட் போட்டுட்டு இருக்கியா? அதெல்லாம் ஒண்ணும் வேண்டாம், முதல்ல நல்லா என்ஜாய் பண்ணு. அம்மா எப்படி இருக்காங்க எல்லாரையும் கேட்டேன்னு சொல்லு. I love you so much Yazhini. Singapore வந்த பிறகு நீ கமெண்ட் பண்ணலாம், ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. நல்லா என்ஜாய் பண்ணிட்டு வா. I love you.
என்ன யாழினியக்கா, திருவிழாக்கு போயிட்டு அங்கே திருவிழா பார்க்காம வீடியோ பார்த்து கமெண்ட் பண்ணிட்டு இருக்கீங்களா? அம்மா எப்படி இருக்காங்க? எல்லாரையும் கேட்டேன்னு சொல்லுங்க. நல்லா ரெஸ்ட் எடுங்க. வீடியோவா முக்கியம், திருவிழா தான் முக்கியம். முதல்ல நல்லா என்ஜாய் பண்ணுங்க, அப்புறமா இங்கே வந்து மொத்த வீடியோவையும் சேர்த்து பார்த்துக்கலாம், சரியா? சாப்பிட்டீங்களா? Love you so much. நாங்கள் எல்லாரும் நல்லா இருக்கோம்க்கா. ஹாய் யாழினியக்கா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்கள் எல்லாரும் நல்லா இருக்கோம். நீங்கள் நல்லா ரெஸ்ட் எடுங்க. திருவிழால நல்லா என்ஜாய் பண்ணுங்க. அம்மாவை ரொம்ப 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 கேட்டேன்னு சொல்லுங்க. அம்மா எப்படி இருக்காங்க? நல்லா இருக்காங்களா?
ஹாய் யாழினியம்மா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்க எல்லாரும் நல்லா இருக்கோம். நல்லா திருவிழா பாருங்க, நல்லா என்ஜாய் பண்ணுங்கம்மா. அங்க போயிட்டு வீடியோ பார்த்து கமெண்ட் பண்ணிட்டு இருந்தா எப்படி? உங்களுக்கு நேரம் கொஞ்சம் தான் கிடைக்கும். நல்லா என்ஜாய் பண்ணிட்டு வாங்க. நீங்க சிங்கப்பூர் வந்த உடனே வீடியோலாம் பார்த்து கமெண்ட் பண்ணலாம், சரியா? I love you அம்மா. ஹாய் யாழினியம்மா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? பஸ் மலேசியா வரும், நீங்க கவலைப்படாதீங்க. அப்பா அஸ்வின் கூட சேர்ந்து நீங்க நல்லா திருவிழா பார்க்கலாம். இப்போ எப்படி திருவிழா பார்க்குறீங்களா? திருவிழா பார்க்காம வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்களா? அப்பா எப்படி இருக்காங்க, ஆச்சி எப்படி இருக்காங்க, எல்லாரும் கேட்டேன்னு சொல்லுங்க, சரியா? I love you அம்மா. Take care, bye. Video உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நாளைக்கு இன்னொரு வீடியோல நானும் தம்பி அஸ்வினும் உங்களை சந்திக்கிறோம். பாய். ஆமா, எங்க வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நாளைக்கு அண்ணன் கூட சேர்ந்து இன்னொரு வீடியோல உங்களை சந்திக்கிறேன். பாய்.